தளபதியோட ஜனநாயகன் படத்துல இருந்து லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதியோட கடைசி படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஹச் வினோத்துக்கு கிடைச்சிருக்கு. சோ இந்த படத்துக்கு ஜனநாயகன் அப்படின்ட்டு டைட்டில் வச்சதுமே தெரிஞ்சிருச்சு இந்த படம் ஒரு பெரிய அரசியல் படமா இருக்க போகுது அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த படத்தோட பிசினஸ் பத்தின ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது ஜனநாயகன் படத்தை தமிழ்நாட்டுல 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோ டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் பாத்தீங்கன்னா 75 கோடிக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. பார்ஸ் பிலிம்ஸ் தான் அவ்வளவு பெரிய அமௌண்ட் கொடுத்து ஓவர்சீஸ் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஃபோர் சீசன் கிரியேஷன் கம்பெனிக்கு யூரோப் ரைட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இப்படி பெரிய பெரிய நிறுவனங்கள் ஜனநாயகன் படத்தை பல கோடிகள் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது 500 கோடி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய பட்ஜெட் வந்ததுக்கு முக்கிய காரணம் தளபதிக்கு சுமார் 275 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த படத்துக்காக. சோ என்னதான் 500 கோடி ரூபாய் அப்படிங்கிற ஒரு பெரிய பட்ஜெட்ல இந்த படம் உருவானாலுமே கேவிஎன் தயாரிப்பு நிறுவனம் பெரிய அளவுல இந்த படம் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. அதனால இந்த படத்துக்காக பணத்தை தனியா செலவழிக்கிறாங்க. இப்பதான் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட் ரைட்ஸ் பெரிய லாபத்தை கொடுத்திருக்கு. அடுத்த கட்டமா சேட்டிலைட், டிஜிட்டல், ஆடியோ ரைட்ஸ் அப்படின்ட்டு ஜனநாயகன் படத்துக்கு பிசினஸ் அமோகமா நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. இன்னொரு பக்கம் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.